Welcome to MAL 's Kitchen. இன்றைக்கி நம்ம கிறிஸ்மஸ் கேக் வீட்டிலே எப்படி பண்ணலான்னு பார்க்கலாம். இது ரொம்ப ஈஸியாக பண்ணலாம் friends. மைதா ஒரு கப் எடுத்துக்கோங்க. சீனி 3/4 கப் எடுத்துக்கலாம். பால் எடுத்துக்கோங்க. பால் 1/4 கப் எடுத்துக்கோங்க. 5 ஸ்பூன் எண்ணெய் எடுத்துக்கோங்க. 3 முட்டை எடுத்துக்கலாம். எசன்ஸ் எடுத்துக்கலாம். வெண்ணிலா எசன்ஸ் எடுத்துக்கோங்க. பாதாம் கேஷ்யூநட் எடுத்துக்கலாம். ஈஸ்ட் எடுத்துக்கலாம். பேக்கிங் சோடா எடுத்துக்கலாம். ப்ளஸ் டூட்டி ஃப்ரூட்டி எடுத்துக்கோங்க. ஈஸியாக வீட்டிலே நம்ம கேக் பண்ணிடலாம். மிக்சி பவுல் எடுத்துக்கோங்க. நம்ம சீனி எடுத்தோம்ல, சீனி ஆட் பண்ணி ஃபஸ்ட்டு சீனியை நல்லா பவுடராக அரைச்சிருங்க. சீனியை இந்த அளவுக்கு பவுடராக அரைச்சி எடுத்துக்கோங்க. இப்போ 3 முட்டை எடுத்தோம்ல, இதில் வெள்ளைக்கரு தனியாக மஞ்சக்கரு தனியாக செப்ரேட்டாக பண்ணி வச்சுருங்க. சீனி அரைச்சோம்ல, அந்த பவுலில் வந்து முட்டையோட வெள்ளைக்கருவை மட்டும் ஆட் பண்ணிக்கோங்க. பீட்டர் இருந்தானா நீங்கள் பீட்டர் வச்சு பீட் பண்ணிக்கலாம். இப்போ மிக்சிலே நீங்கள் அடித்து எடுத்துக்கோங்க. முட்டையோட வெள்ளைக்கருவை மட்டும் ஃபஸ்ட்டு எப்படி அரைச்சி எடுத்துக்கோங்க. இது கூடவே அரைச்சி வச்ச சீனி ஆட் பண்ணிக்கோங்க. நம்ம ஃபஸ்ட்டு சீனியும் முட்டையும் போட்டு அரைச்சானா சீனி அவ்வளோவா அரையாது, பொடியாகாது. ஃபஸ்ட்டு நீங்கள் சீனியை பவுடர் பண்ணிவிட்டு முட்டையில் உள்ள வெள்ளைக்கருவை நல்லா கிரைண்ட் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் சீனி ஆட் பண்ணி ஒரு டைம் கிரைண்ட் பண்ணிடுங்க. முட்டையில் உள்ள வெள்ளைக்கருவும் சீனியும் நல்லா கிரைண்ட் பண்ணிட்டோம். இப்போ மஞ்சக்கரு தனியாக எடுத்து வச்சோம்ல, இதை ஆட் பண்ணிக்கோங்க. இதை இப்போ ஒன் டைம் நம்ம ஒரு நிமிஷம் நல்லா கிரைண்ட் பண்ணிக்கோங்க. சீனியும் முட்டையும் இந்த அளவுக்கு நல்லா கிரைண்ட் பண்ண பிறகு ஒரு பவுலில் ஆட் பண்ணிக்கோங்க. நம்ம மைதா மாவு எடுத்தோம்ல, இதை வந்து ஃபில்டர் பண்ணிக்கோங்க. மாவு கூடவே பேக்கிங் சோடா எடுத்தோம்ல, இதை ஆட் பண்ணிக்கோங்க. நல்லா ஃபில்டர் பண்ணிக்கலாம். இதில் அரை டீஸ்பூன் மட்டும் ஈஸ்ட் ஆட் பண்ணிக்கோங்க. ஈஸ்ட்டை நம்ம ஃபில்டர் பண்ண வேண்டாம், அது கூடயே ஆட் பண்ணிக்கலாம். இந்த ஈஸ்ட்டு கூடவே கொஞ்சம் ஆறுன பால், காய்ச்சி ஆறுன பால் கொஞ்சம் ஆட் பண்ணிக்கோங்க. கூடவே எண்ணெய் ஆட் பண்ணிக்கலாம். எண்ணெய் இல்லைன்னா நீங்கள் பட்டர் ஆட் பண்ணிக்கலாம். வாசமில்லாத எண்ணெய் ஆட் பண்ணிக்கோங்க. இப்போ ஒன்று போல் மிக்ஸ் பண்ணி விட்டுருங்க. எப்போவுமே நீங்கள் கேக் மிக்ஸ் பண்ணும்போது ஒரே டைரெக்ஷனில் மிக்ஸ் பண்ணுங்கள். ஒரே டைரெக்ஷன். இந்த அளவுக்கு ஸ்மூத்தாக மிக்ஸ் பண்ணி வச்சுக்கோங்க. இப்போ நம்ம இதில் உங்களுக்கு எந்த எசன்ஸ் ஃப்ளேவர் பிடிக்குமோ அதை ஊற்றிக்கலாம். நான் வெண்ணிலா எசன்ஸ் ஊற்றிக்கிறேன். ஒரு 2 ட்ராப் ஊற்றினா போதும்.
இந்த அளவுக்கு ஸ்மூத் பேட்டராக நீங்கள் ரெடி பண்ணிக்கோங்க. ஒரு கேக் டின் எடுத்துக்கோங்க. இதில் பட்டர் இல்லைன்னா ஆயில் அப்ளை பண்ணிக்கோங்க. மைதா மாவு கொஞ்சம் இதில் ஸ்ப்ரெட் பண்ணி விட்டுக்கோங்க. நமக்கு வந்து கேக் வந்து ஒட்டாமல் இருக்கும். இப்போ இந்த டின்னில் வந்து இதை ஆட் பண்ணிக்கோங்க. முக்கால் பாகத்துக்கு ஆட் பண்ணிக்கோங்க, நிறச்சி ஆட் பண்ணாதீங்க. இதில் ஏர் இருந்தால் கூட நமக்கு ரிலீஸ் ஆயிரும். இதே மாதிரி கொஞ்சம் லைட்டாக கிண்டி விட்டுக்கோங்க. லைட்டாக கிண்டி விட்டுட்டு உள்ளுக்குள்ளே ஏர் இருந்தால் கூட அது ரிலீஸ் ஆயிரும். இப்போ நம்ம பேக் பண்ணி எடுத்துக்கலாம். நம்ம குக்கரில் தான் பண்ண போகிறோம். குக்கர் வச்சுக்கோங்க. இதில் கல் உப்பு இருக்குதுல்ல, குக்கரில் ஆட் பண்ணிக்கோங்க. இப்படி போட்டு நீங்கள் வந்து குக்கரில் வந்து பேக் பண்ணி எடுத்தேன் குக்கரில் வந்து எந்த டேமேஜுமே ஆகாது. அதனால தான் நான் கல் உப்பு ஆட் பண்ணுறேன். டைரெக்டாக நீங்கள் வந்து குக்கரில் இது பண்ணாமல் கல் உப்பை ஆட் பண்ணிக்கோங்க. இதுக்கு மேலே ஒரு ஸ்டாண்டு இருந்தால் போட்டுக்கோங்க. நான் இன்றைக்கி ஒரு சின்ன மூடி போடுறேன். குக்கர் மூடியில் வந்து வாசர் போடாதீங்க. அதாவது இந்த இதில் வந்து ரப்பர் இருக்கும்ல, பெல்ட் இருக்கும்ல, இதை போடாதீங்க. வெயிட்டும் போடாதீங்க. இதை வந்து ஒரு 5 நிமிஷம் ப்ரீ ஹீட் பண்ணிடலாம். 5 நிமிஷம் ப்ரீ ஹீட் பண்ணியிருந்தோம். இப்போ நம்ம ரெடி பண்ணி வச்சோம்ல கேக் மிக்ஸை இதில் ஆட் பண்ணிக்கோங்க. க்ளோஸ் பண்ணி வச்சிடலாம். ஒரு 20 மினிட்ஸ்க்கு அப்புறம் நம்ம இந்த இதில் வந்து நட்ஸை ஆட் பண்ணிக்கலாம். டூட்டி ஃப்ரூட்டி நட்ஸும் ஆட் பண்ணிக்கலாம். 20 மினிட்ஸ் கழித்து ஸ்டவ்வை லோ ஃப்ளேமில் வச்சுக்கோங்க, ஹையில் வைக்க வேண்டாம். 75% நல்லா பேக்காகி வந்திருக்கு. இந்த டைம் வந்து டூட்டி ஃப்ரூட்டி இருக்குதுல்ல, இதை ஆட் பண்ணிக்கோங்க. நட்ஸையும் ஆட் பண்ணிக்கோங்க. பாருங்கள், கேக் நமக்கு நல்லா பேக்காகி வந்திருக்கு பாருங்கள். இது வெந்துட்டான்னு பார்க்குறதுக்கு ஒரு நைஃப் எடுத்துக்கோங்க. சென்டரில் விட்டு பாருங்கள். பாருங்கள், நைஃப்பில் நமக்கு ஒட்டலையில் நல்லா சாஃப்டாக வெந்து வந்திருக்கு. இப்போ இதை எடுத்துடலாம். ஃப்ரெண்ட்ஸ், கிறிஸ்மஸ் கேக் வந்து நமக்கு நல்லா சூப்பராக வந்திருக்கு. சைடில் லைட்டாக கத்தியை வச்சு எடுத்து விட்டுக்கோங்க. சைடில் எடுத்து விட்டோன்னே இந்த பிளேட்டில் கமத்திக்கோங்க.
வாங்கணும்.
நமக்கு கேக் எவ்வளோ சூப்பராக பெர்ஃபெக்டாக வந்திருக்கு பாருங்கள். இதே மாதிரி நீங்கள் வீட்டில் ட்ரை பண்ணுங்கள். நல்லா சாஃப்டாக இருக்குது பாருங்கள். வெயிட் வெயிட் பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், எவ்வளோ சாஃப்டாக இருக்குன்னு. நீங்கள் கடையில் வாங்குறதோட இப்படி நீங்கள் வீட்டிலேயே ப்ரிப்பேர் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ், நல்லா சூப்பராக இருக்கும். பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், எவ்வளோ சாஃப்டாக இருக்குன்னு பாருங்கள். நல்லா பஞ்சு போல் சாஃப்டாக இருக்கும். இதே மாதிரி நீங்கள் கேக் ப்ரிப்பேர் பண்ணி சாப்பிடுங்க. Happy Christmas friends.
Happy Christmas.
இந்த கேக் ரெசிபி உங்களுக்கு பிடிச்சிருந்தேன்னா MAL 's Kitchenக்கு லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். Thanks for வாட்சிங்.